பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி, அங்கேருந்து தம்மா தூண்டு பாட்டில், இத்தினூண்டு பாட்டில், தைல பாட்டில் சைஸில் தான் இருக்குது சார். அதை தூக்கிட்டு வர விட மாட்டாங்க சார். எப்படியாவது முழுக்க முழுக்க தடவி தடவி அதை பிதுக்கியாவது வெளியில் எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஆளுக பயங்கர ஷார்ப்புன்னு வைங்கள. எங்கே அவங்க கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் பாட்டில் இல்லை, பாட்டில் மூடியை கூட நம்மளால் வந்து கொண்டு வர முடியாது. அவ்வளவு ஷார்ப்பான ஆளுக தான் நம்ம ஆளுக. ஆனால் இங்கே ஒரு அம்மா பாறாங்கல் சைஸில் எல்லாம் வந்து கடத்திட்டு வந்துருக்கு சார். ஃப்ளைட்டில் ஏறி அங்கேருந்து எப்படி ஃப்ளைட்டில் அந்த ஃப்ளைட்டில் ஏறி வந்துச்சுன்னு தெரில. அங்கே ஏறி இங்கே இறங்குனதுக்கப்புறம் எப்படி இங்கேருந்து வெளியில் போச்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட இந்த ஒரு ட்ரிப்பில் மட்டும் 13 கோடி ரூபா ஒர்த்துள்ள கோல்டு, 13 கோடி ஒர்த்துள்ள கோல்டை அந்த அம்மா அசால்ட்டாக கடந்து போயிருக்கு. அதுவும் எப்படி போலீஸ் எஸ்கார்ட்டோட, அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். ஏன் போலீஸ் எஸ்கார்ட்டோடன்னா ரெண்டு விதமான காரணங்கள். ஒன்று, அந்த அம்மா ஒரு நடிகை, அது அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அம்மா ஒரு நடிகைன்னு பெங்களூரே மறந்து போயிருக்கும். இருந்தாலும் அந்த அம்மா ஞாபகம் வச்சுக்கிட்டோம். ரெண்டாவது, அந்த அம்மா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோட கரண்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவங்களோட பொண்ணுன்றாங்க. இன்னொன்றுல ஸ்டெப்பு டாக்டரு, அதாவது நேரடி பொண்ணுல ஸ்டெப்பு டாக்டரு அப்படின்றாங்க. எப்படியோ அந்த அம்மா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோட பொண்ணு. ரீசன்ட் டைம்ஸில் இப்போ தான் அந்த அம்மாவுக்கு கல்யாணமே ஆகியிருக்கு. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப கிராண்டாக ஹஸ்பண்டோட அடிக்கடி வெளியில் போய், ஏன்னா அந்த இப்போ சொல்கிறாப்புல அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரு, என் பொண்ணு தங்கத்தை கடத்துறான்னு எனக்கே இப்போ தாயா தெரியும், ஏன் தங்கம் தங்கம் கடத்தியிருக்கா அப்படின்ற லெவலுக்கு அவர் ஷாக் ஆகியிருக்காப்புல. ஆனால் அந்த அம்மா இப்போ மட்டும் இந்த தங்கத்தை கடத்தலை. வெறும் இந்த ஒரு 15 நாளில் 4 முறை போயிட்டு வந்திருக்கு துபாய்க்கு. நம்ம வடிவேலு அண்ணன் கணக்காதான், நினச்சா போறீரு நினச்சா வாரீரு. இந்த அம்மா இந்த 15 டேஸ்க்குள்ளே எப்படின்னா 3 நாளைக்கு ஒரு தடவை வந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டு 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 வந்திருக்கு. அப்படி என்ன இந்த அம்மா போகுதுன்னு ரேடாருக்குள்ளே கொண்டு வந்துருந்துருக்காங்க. ரேடாருக்குள்ளே தான் கொண்டு வந்துருக்காங்க. அது வந்தோடனே இந்த முறையும் அந்த அம்மா தப்பிச்சு போகணும். அதாவது ஒவ்வொரு முறையும் அந்த அம்மா எப்படின்னா அந்த செக்யூரிட்டியை ரொம்ப ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடுமா. அதாவது உள்ளேயே போகாமல் ஒரு எஸ்கார்ட்டோட போகிறதுனால யாரோ ஆஃபீஸர் போல், முக்கியமான ஆள் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த செக் பண்ணாமல் விட்டுருவாங்கல்ல. அது அதே மாதிரி இந்த முறையும் போயிருக்கு. ஆனால் இந்த முறை அவங்க இல்லைப்பா அப்படிலாம் நீ போக முடியாது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே செக் பண்ணி பார்க்குறப்ப தான் இந்த படத்தில் காட்டுற மாதிரியே இன்னமும் இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க கண்டுபிடிக்க மாட்டேன்றாங்க சார்.
நம்பியார் காலத்துலேருந்து இதைத்தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. தங்கம் கடத்துறது உடம்புல கட்டி கிட்டி அந்த இதெல்லாம் வச்சு, அப்புறம் இந்த சட்டையில் ஜாக்கெட்டில் சைடில், அதாவது உள் துணிக்கு வெளி துணிக்கு நடுவில் ஒரு பையை வச்சு கொண்டு போய் உலுக்கி பார்த்தா தங்கமாக கொட்டு தான் உடம்புலேருந்து. அந்த ஸ்பாட்டில் மட்டும் 12 கோடி. வீட்டுக்கு போய் பார்த்துருக்காங்க. அங்கேயும் ஒரு 2 கோடி ரூபாய்க்கு நகை, 2 கோடி ரூபா ரொக்கம், மொத்தமாக 18 கோடி ரூபாய் சீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவை ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா மாதத்துக்கு 2 தடவை துபாய் போயிட்டு வந்திருக்கு. லாஸ்ட் 1 இயரில் ஒரு 30 முறை போயிட்டு வந்திருக்கு துபாய்க்கு மட்டும். இப்போ தான் இவங்க இதை சந்தேகப்பட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த அம்மாவை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. 14 நாள் ரிமாண்ட் எடுத்திருக்காங்க. அந்த அம்மா வந்து என்னைய பிளாக்மெயில் பண்ணாங்கன்னு வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்கு. கடத்தலைன்னு ஒத்துக்க முடியாது இல்லையா? ஒருவேளை ஓடி போய் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருந்தால், எங்கேயா தூக்கி போட்டிருந்தா, என்ன வாட் என்னைய பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது அப்படின்னு வந்து கேட்டிருக்கலாம். பட் அந்த அம்மா அதுக்கெல்லாம் வழி இல்லை. கேட்டாங்க, என்னைய யார் கடத்த சொன்னால், எதுக்கு கடத்த சொன்னால், எவ்வளவு நாளாக நீ இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆனால் பார்த்தது வெல்த்தி ஃபேமிலி. இப்போ அங்கே தான் மேட்ரே இருக்குது. அதாவது ஒன்றுமே இல்லாமல் அந்த குருவி மாதிரி போயிட்டு குருவி மாதிரி வரவங்கள நல்லா அப்படியே பிடிச்சி அப்படியே பிரிப்பாங்க இல்லையா? எப்படி இதையெல்லாம் விட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இது நாள் வரைக்கும் யாருக்குமே புரியாமல் இருக்குது. இந்த ஃபேமிலி இதை செய்கிறதுக்கான இந்த ஃபேமிலியை மிரட்ட முடியுமா என்ன? ஒரு நடிகை, அது இல்லாமல் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பொண்ணு, எஸ்கார்ட் வந்து பண்ணிட்டு போகிற அளவுக்கு சொசைட்டியில் ஒரு பெரிய சமுதாயம், பெரிய இடம். இதெல்லாம் தாண்டி என்னைய பிளாக்மெயில் பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப ஈஸியாக வச்சு, ஒருவேளை பிளாக்மெயிலே பண்ணாலும் கடத்துனது கடத்துனது தானே. நீங்களும் சார், நீங்கள் இப்போ அப்ரூவராக மாறுறதுனால நீங்கள் அப்பாவின்றதுக்கெல்லாம் அர்த்தம் கிடையாது. இதில் வேறு 1 கிலோ தங்கத்துக்கு 1 லட்ச ரூபா தான் கொடுத்தாங்களாம். அதையும் சொல்கிறாங்க, 1 கிலோ தங்கத்துக்கு 1 லட்ச ரூபா. அவ்வளோ அதை வெறும் மொத்தமாக ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு இந்த அம்மா இவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து இங்கே மாட்டினதுனால சரி, துபாயில் மாட்டியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? அப்போ அவங்க மொத்தம் அங்கேயும் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு இல்லைப்பா. இதை உட்காந்து பெருசாக பேச வேண்டியவங்க இது ஏதோ ஒரு சில்லறை திருட்டு மாதிரி போயிட்டாங்க. கடந்து ஜஸ்ட்டு ஒரு நியூஸ், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. நம்மளுக்கு எவனாச்சும் ஒருத்தன் எங்கேயாச்சும் ஐயா கடத்துறது முடிவாயிட்டா அது கஞ்சா கடத்தினாலும் ஒன்று தான், ஹெராயின் கடத்தினாலும் போதைப் பொருள் கடத்தினாலும் ஒன்று தான். நல்லா பல பலன்னு இந்த பாலிஷ் போட்ட கட்டியை எல்லாமே கடத்தல்னா எல்லாமே ஒன்று தான். இது கடத்தினா நல்லவன், இது கடத்தினா வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு யாரும் சொல்ல போகிறது. கடத்தினா கடத்தல் தான். ஆனால் இதை பற்றி யாரும் ஒருத்தனும் இது வரைக்கும் வாயையே திறக்கலை. இங்கே அந்த சம்மந்தப்பட்ட துறை அமைச்சரை கேட்டிருக்காங்க, அங்கே இருக்கிற பெரிய பெரிய அரசியல்வாதிகளை கேட்டிருக்காங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாதுப்பா, நாங்கள் எதுவும் இப்போ இதில் கருத்தெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் உலா என்னத்தை கருத்து சொல்ல போகிற, கையும் களவுமா மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் நீ என்னத்தை புதுசாக இல்லேம்பியா?
போலீஸ் வந்து 15 கிலோ தங்கத்தை அந்த அம்மா உடம்புல வச்சு தச்சு மறுபடியும் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்ல போறியா? என்னத்தை சொல்ல போறியா? ஆவான்னு சொல்ல. ஆக மொத்தம் உள்ளுக்கு, அதாவது சார், இது உள்ளுக்குள்ளே பெரிய நெட்வொர்க் இல்லாமல் இதெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு வைங்களேன். அதெல்லாம் முடியவே முடியாது. நல்லா பயங்கரமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் தான் பிடிச்சிருப்பாங்க. இது அந்த அவ்வளவு சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக ஏதோ நம்ம வந்து காய்கறியை கடத்துறது கிடையாது. தங்கம் நல்லா தெரிஞ்சுக்க, தங்கம் அவ்வளோ சீக்கிரம் விட்டுவிட்டு வேடிக்கையும் பார்க்க மாட்டாங்க. இதில் எவ்வளோ பேருக்கு இப்போ எப்படி காட்டுக்குள்ளே சந்தன கடத்த வீரப்பனுக்கு வெளியில் இருக்க அத்தனை பேருக்கு தொடர்பு இருந்ததோ, அதே மாதிரி ஏர்போர்ட்டில் சிக்கின இந்த அம்மாவுக்கு ஏகப்பட்ட லிங்க்கு வெளியிலையும் இருந்திருக்கும், இல்லாமல் இருக்காது. ஆனால் அவங்க அவ்வளோ சீக்கிரம் இதை வெளியில் வர விட மாட்டாங்க. இன்னும் வேணால் பாருங்களேன், 10 நாள் ஒன்றும் இல்லாமல் புஷ்ஷுன்னு ஆகி போயிடும். அது அந்த அம்மா மறுபடியும் இந்த தடவை துபாயில் பதிலாக டீலிங்கை நம்ம ஆப்பிரிக்காவில் வச்சுக்கோன்னு சொல்லி அங்கேருந்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.